வணக்கம் சார். நம்ம நிறைய ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு மாத பலன் பார்த்துருக்கோம், வார பலன்கள் கூட பார்த்துருக்கோம், குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம். இன்றைய கேள்வி வந்து நட்சத்திர பலன். ஒவ்வொரு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் எந்த இறைவனை, எந்த தேவதையை வழிபட்டால் அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும், என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, நட்சத்திரங்கள் எனக்கு எந்த நட்சத்திரம் சாதகமாக இருக்கும், எந்த நட்சத்திர தேவதைகளை வழிபட்டால் எனக்கு காரிய சாதனை மற்றும் தனவரவு. இப்போ நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரங்கள்லேருந்து ரெண்டாவது நட்சத்திரத்தை தனதாரைன்னு சொல்கிறோம். நம்ம ஜென்ம நட்சத்திரம் உதாரணம் ஒருத்தருக்கு அஸ்வினி நட்சத்திரம்னா அவருக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன வரும்? பரணி. அவ அஸ்வினி பரணி, இந்த ரெண்டாவது நட்சத்திரம் தனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோ. அதே மாதிரி நமக்கு வேதனையை வேதையை தரக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து ஏழாவது நட்சத்திரம். இப்போ அஸ்வினிக்கு ஏழாவது நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்வசு, புனர்பூசம் என்ன பண்ணும்? வதைத்தாரை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து இருபத்தி இரண்டாவது நட்சத்திர பாதம்னு எடுக்கணும். அஸ்வினி ஒன்றாம் பாதம் அப்படின்னா அதுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன வரும்னா திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அஸ்வினி ரெண்டுன்னா திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்னு எண்பத்தெட்டாவது நட்சத்திர பாதம்னு சொல்லுவாங்க. இதை இது ரொம்ப வேதனையை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு. அப்போ எது வதையை தரக்கூடியதோ எது வேதனையை தரக்கூடியதோ அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான விஷயங்களை நம்ம வந்து தானம் கொடுக்கறது, அந்த தெய்வத்தை வழிபட்டு அதுக்குண்டான அந்த பொருளை தானம் கொடுக்கறது வந்து விசேஷம். நம்ம லக்னத்தையும் எடுத்துக்கலாம், நம்ம ராசியும் எடுத்துக்கலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு லக்ன நட்சத்திரத்துக்கோ லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளின்னு சொல்லுவோம். நம்ம பிறப்பு நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு சாதக யோக எது யோகத்தை தரும், எது சாதகத்தை தரும், எது தனத்தை தரும்னா நம்ம ஜென்மத்திலிருந்து ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம். இதில் ரெண்டு நாலு ஆறு இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு உண்டான தேவதைகளை வழிபடும் பொழுது நமக்கு விசேஷ பலன்களை கொடுக்கும். இங்கே நம்ம நட்சத்திரம் என்னன்னு எழுதி வச்சுக்கணும். அதுலேருந்து ரெண்டாவது பரணி, அஸ்வினினா பரணி, கிருத்திகை, ரோகிணி நாலாவது நட்சத்திரமாக வரும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டுகளை செய்ய நமக்கு நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி வதை வேதை விபத்துங்கிறோம். மூணாவது நட்சத்திரம், ஏழாவது, அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து நம்ம காரிய தடையை உருவாக்கக்கூடியது. அப்போ அந்த தேவதைகளை அந்த பொருட்களை தானம் செய்யும் பொழுது அந்த பொருட்களை தானம் செய்யும் பொழுது அந்த விபத்து, வதை, வேதனைகள் எல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். ஏஎல்பி அச்சய லக்னம் என்ன நட்சத்திரத்தில் போகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல எது அந்த எனக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திர புள்ளியாக வருதோ அதுக்குண்டான பொருட்களை தானம் கொடுங்க. கொடுத்தா அந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். அப்போ நட்சத்திரம், தெய்வம், உணவு அப்படின்னு இதை பிரித்து எழுதிக்கலாம். நட்சத்திரம், தெய்வம், உணவு மூணு பகுதியாக பிரித்து எழுதிக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரமாக இருபத்தேழையும் பார்த்துட்டு போவோம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. நட்சத்திரம் அஸ்வினி, தேவதை சரஸ்வதி. சரஸ்வதி தேவி இதனுடைய தேவதை. வழிபட வேண்டிய நைவேத்திய பொருள் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வைத்து சரஸ்வதியை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தை சரஸ்வதியை வழிபடும் பொழுது பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாகும். பரணி, பரணிக்கு துர்க்கை, பரணிக்கு துர்க்கை நெல்லிக்கனி, பெரிய நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, அந்த நெல்லிக்காயை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிக்காய் தானம் கொடுக்க தனம் வரும். கார்த்திகை தேவதை அக்னி அல்லது முருகன் சிவபெருமான் எடுத்துக்கலாம். அத்திப்பழம் அல்லது பேரிச்சம்பழம், அத்திப்பழம் அல்லது பேரிச்சம்பழத்தை உபயோகப்படுத்தலாம். ரோகிணி நட்சத்திரம் பிரம்மா, ரோகிணிக்கு தேவதை பிரம்மா. நாவல் பழம், நாவல் நகாப்பழம்னு சொல்லுவோம், அந்த பழம் இதற்கு உண்டான உணவுப் பொருள். மிருகசீரிஷம், மிருகசீரிஷம் சந்திரன், மிருகசீரிஷத்துக்கு தேவதை சந்திரன். தேங்காய் அல்லது இளநீரை பயன்படுத்தலாம். தேங்காய் அல்லது இளநீர் உங்களுக்கு உண்டான அந்த பொருள். ரோகிணிக்கு மிருகசீரிஷம் என்னவாகுது ரெண்டாவதாக? அப்போ மிருகசீரிஷம் சந்திரனை வழிபட்டு இளநீரோ தேங்காயோ படைத்து வழிபட. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு முதலே நம்ம சொல்லியிருக்கோம் குரு ராகவேந்திரரை வழிபடுவது அப்படின்னு. அடுத்தது மிருகசீரிடம், மிருகசீரிடத்துக்கு தான் பார்த்துட்டோம். அடுத்தது திருவாதிரை, சிவபெருமான் வாழைப்பழ சீப்பு, ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி சிவபெருமானை வழிபட உங்களுக்கு நல்லது. புனர்பூசம் ராமர் வழிபாடு, ராமர் வழிபாடு மூங்கில் அரிசின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மூங்கில் அரிசி அல்லது கரும்பு இதை வைத்து வழிபடணும். அடுத்தது பூசம் குரு பகவான், பூசத்துக்கு குரு பகவான் ஆப்பிள், ஆப்பிள் வாங்கி நைவேதித்து வழிபடணும். ஆயில்யத்துக்கு ஆதிசேஷன் அல்லது சர்ப்ப வழிபாடு, இந்த நாகராஜன் நாகர்கள்லாம் வச்சுருப்பாங்க, நாக வழிபாடு. முருங்கை, முருங்கை வைத்து வழிபட்டு தானம் கொடுக்கலாம். அடுத்தது மகம், மகம்க்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், மகத்தோட அதிபதி சுக்கிர பகவானை வழிபட்டு நீர்பூசணி, நீர்பூசணி வெள்ளைப்பூசணி இதை படைத்து வழிபடலாம். பூரம் பார்வதி, பூர நட்சத்திரத்துக்கு பார்வதி எலி எலுமிச்சை வைத்து வழிபடுவது, எலுமிச்சம்பழ சாதம் செய்யலாம். உத்திரம், உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபடணும். மாதுளை, மாதுளம்பழம் வைத்து சூரியனை வழிபடுதல். ஹஸ்தம் சாஸ்தா, சஸ்தனா ஐயப்பன், ஐயப்பன் வழிபாடு ஆரஞ்சு பழம் வைத்து வழிபடுங்கள். சித்திரை நட்சத்திரம் விஸ்வகர்மா, துவஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வகர்மானா இந்த வீடு இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவரை வழிபட்டு பப்பாளி பழம் தானம். சுவாதி வாயு பகவான் அல்லது வாயு பகவானையே வழிபட வேண்டும். சுவாதி அல்லது நரசிம்மர் வழிபாடு செஞ்சு நிலக்கடலையை நிவேத்தியமாக படைக்கலாம். விசாகம் முருகன், முரு விசாகம் முருகன் விளாம்பழம், விளாம்பழம் வைத்து வழிபடுங்கள். அனுஷம் மகாலட்சுமியோட நட்சத்திரம். அனுஷம் மகாலட்சுமி நொங்கு, இந்த பனை நொங்கு படைத்து வழிபட வேண்டும். கேட்டை இந்திரன், கேட்டை இந்திரன், இந்திரனுடைய வழிபாடு. வல்லாரக்கீரை சொல்றாங்க இல்லையா, அந்த வல்லாரை கீரையை வைத்து நிவேத்தியம் செய்ய வேண்டும். மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் அல்லது நிருத்திங்கிற கன்னி தென்மேற்கு மூலைக்குண்டான அதிபதி ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். கொய்யாப்பழம் வைத்து வழிபட நல்லது. பூராடம் வருணன், பூராடம் வருணன் காளான், காளான் வைத்து வழிபடுங்கள். உத்திராடம் விநாயகர், உத்திராடம் விநாயகர் பலாப்பழம், பலாப்பழம் வைத்து வழிபட வேண்டும். திருவோணம் விஷ்ணு, திருவோணம் விஷ்ணு சீத்தாப்பழம், சீத்தாப்பழம் வைத்து வழிபட நல்லது. அவிட்டம் இந்திராணி, இந்திராணி ஆப்பிள், ஆப்பிள் வைத்து வழிபட நல்லது. சதயம் வந்து யமன், சதய நட்சத்திரத்துக்கு யமன். திராட்சை, திராட்சை கொத்து வச்சு வழிபட நல்லது. பூரட்டாதி குபேர வழிபாடு, பூரட்டாதி நட்சத்திரம் குபேரனுக்குரியது, குபேர வழிபாடு மாம்பழம் வைத்து வழிபட வேண்டும். உத்தரட்டாதி காமதேனு, உத்தரட்டாதிக்கு உண்டானது பசு, பசு வழிபாடு, கோ வழிபாடு செய்து அன்னாசி பழம், அன்னாச்சி பழம் வைத்து பைனாப்பிள் வைத்து வழிபட வேண்டும். ரேவதி நட்சத்திரம் வந்து சனி பகவான், ரேவதி சனி பகவான் இலந்தை பழம், இலுப்பை எண்ணெய் தீபமேற்றி இலந்தை பழம் வழிபாடு. ஸோ இந்த வழிபாடுகள் சொல்லியிருக்கோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்? பரணிக்குண்டான துர்க்கையை வழிபட்டு நெல்லிக்காயை தானம் கொடுக்க நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்க கிருத்திகைக்குண்டான அக்னி பகவானையோ சிவனையோ வழிபட்டு அத்திப்பழம் பேரிச்சம்பழம் தானமாக கொடுக்கறது உங்களுக்கு தனவரவை கொடுக்கும். கிருத்திகை வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான பிரம்மாவை வழிபட்டு நாவல் பழம் கொடுக்கணும். ரோகிணி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு உண்டான சந்திரனை வழிபட்டு இளநீர் அல்லது தேங்காய் தானம் கொடுக்கணும். மிருகசீரிஷம் திருவாதிரைக்குண்டான சிவபெருமானை வழிபட்டு வாழைப்பழ தானம். திருவாதிரை அடுத்தடுத்த நட்சத்திரம் எப்பவுமே அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு உண்டான தேவதையும் அதற்குண்டான தானத்தையும் தர உங்களுக்கு நமக்கு என்ன தனம் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம், இப்போ லிஸ்ட்டு கொடுத்துட்டோம், உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தேவதையை வழிபடுவதும், இப்போ மக நட்சத்திரம்னா பூர நட்சத்திரத்துக்கு உண்டான பூர நட்சத்திரத்துக்கு உண்டான பார்வதி தேவியை வழிபட்டு எலுமிச்சம்பள தானம் கொடுக்கணும். ரேவதி அஸ்வினிக்கு உண்டான சரஸ்வதியை வழிபட்டு முந்திரி பருப்பு நைவேத்தியம் பண்ணி தானம் கொடுக்கணும். உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு தனதாரையாகவும், உங்கள் நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரத்தை வழிபடும் பொழுது க்ஷேமமாக இருக்கக்கூடியதாகவும், உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திர தேவதையை வழிபடும் பொழுது, இப்போ அஸ்வினின்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை அஸ்வினிக்கு சாதகத்தாரை, காரியங்கள் சாதகமாகணும் இல்லையா, அந்த சாதகத்தை அடைய சிவபெருமானை வழிபடும் பொழுது திருவாதிரைக்கு அனுகூலமாக, அந்த திருவாதிரைக்கு உண்டான சிவபெருமானுக்கு உண்டான வாழைப்பழ தானத்தை கொடுக்குறப்போ இந்த அஸ்வினிக்கு அனுகூலமான நிலைகள் உண்டாகும். இப்படி நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது, ஆறாவது, எட்டாவது, ஒன்பதாவது நட்சத்திரங்கள், பதிமூணாவது, பதினைந்தாவது, பதினேழாவது, இருபதாவது, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழு, இதில் வேதை நட்சத்திரங்கள்ங்கிற ஏழா மூணாவது, ஐந்தாவது, ஏழாவது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரங்களை தவிர்த்துட்டு மற்றது எல்லாமே சாதகங்களுக்கு உண்டானதாக இருக்கும். மூணு, அஞ்சு, ஏழு, இருபத்தி ரெண்டு இதற்குண்டான தேவதைகளை அந்த நட்சத்திரம் அன்று வழிபட்டு அதற்குண்டான பொருட்களை தானம் செய்ய நமக்கு காரியங்கள் எல்லாம் சாதகமாகும். உங்களுடைய நட்சத்திர தேவதைகளை வழிபடுங்கள். நட்சத்திரங்கள் மூலியமாக தான் நம்மளுடைய கர்மாக்களெல்லாம் வெளிப்படுதுங்கிறது இருக்கு. அப்படி நம்ம கர்ம வினையிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள நட்சத்திர தேவதைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மையே விளையும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார். எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திர தேவதையை வழிபடணும் அப்படின்னு ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றிகள்.